எப்படி சொன்னாலும் ஓகே, பட் ஓகேன்னு சொல்லு போதும்.
Krishna, ஏ Krishna.
யாரை பார்த்தாலும் என்ன பார்க்குற மாதிரியே இருக்கு. கிருஷ்ணாங்கிற பேரை கேட்டாலே ஏன் ஞாபகம் வருதுல்ல? உனக்கு இன்னுமா புரியல? இதுக்கு பேர் தான் காதல். You are in love Brinda. Reason சொல்லலாம்ல? உன்னை தானே கேட்கிறேன்.
Krishna, உன்னை ரிஜெக்ட் பண்றதுக்கு என்கிட்ட என்ன ரீசன் இருக்க போகுது? இன்ஃபேக்ட் ப்ராப்ளம் எனக்கு தான் இருக்கு.
அருவி படத்தில் வர மாதிரி ஏதாவது நோய் இருக்கா? நாளைக்கு விஷயத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை, இன்னைக்கு தான் முக்கியம். இருக்கிற வரைக்கும் சேர்ந்து இருப்போம். இல்லைன்னா அவள் வருவாள படத்துல வர சிம்ரன் மாதிரி செக்ஷுவல் அபியூஸ் ஏதாவது பரவாயில்ல, நான் தலா அஜித் மாதிரி உன்னை பாத்துக்கிறேன்.
டேய் போதும்டா, உன் காலில் வேணா விடுறேன். எனக்கு பிரச்சனை இருக்கு, ஆனா நீ நினைக்கிற மாதிரி இவ்ளோ கேவலமா இல்ல. ஏன் A + B whole ஸ்கொயர்ல 2வே இருக்காது Krishna. I have POI disorder, premature ovarian insufficiency. குழந்தைங்க பிறக்காது.
Vidhu, I love you. நான் உன்னை மட்டும்தான் காதலிக்கிறேன். இதுக்கப்புறம் பிறக்க போற குழந்தைங்கள இல்ல. நீ ஓகேனாலும் இல்லைனாலும் உன்னை விட போறது இல்ல. இங்க லாக் பண்ணிட்டேன். Say yes. I'll wait for you till you say yes.
எல்லாரும் எதுக்கு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? வம்சத்தை வளர்த்துக்கிட்டே போகணும் தானே. இவன் ஒரு பைத்தியக்காரன், இவனுக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்காவது தெரியணும்ல. இவன் கூப்பிட்ட உடனேயே எந்த முகத்தை வச்சுட்டு இங்க வந்த?
சீரியஸாவே உனக்கு பசங்க தேவையில்லையா?
ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க தேவையில்லையான்னா வேணும்னு தான் சொல்லுவேன். அதுக்காக நீ தான் பெத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
Hello hello hello, wait wait. பசங்களை நீ பெத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா நான் இன்னொருத்தர் வச்சு பெத்துக்குவேன்றது அர்த்தம் இல்ல. ஆர்ஃபனேஜ்ல அடாப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
உன்னை ரிஜெக்ட் பண்றதுக்கு என்கிட்ட எந்த ரீசனுமே இல்லை. அந்த அளவுக்கு நல்ல பையன் நீ. ஸோ எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. யூஸ்வலி கேர்ள்ஸ் ஒரு சிலருக்கு இடியட்ஸை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு உன்னை எப்படி பிடிச்சதுன்னே தெரியல.
எஸ்.
Wait wait wait, ஒரே ஒரு கண்டிஷன்.
ஆ சொல்லு.
என்னுடைய இஷ்யூஸை உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியப்படுத்தணும், கல்யாணத்துக்கு முன்னாடியே.
ஓகே.
நமக்கு கல்யாணம் ஆனதும் வீட்டில் இருக்கவங்க நம்மளை பார்த்து குழந்தை அது இதுன்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது.
ஏய், நீ எல்லாத்தையும் மறந்துரு. எங்க வீட்ல இருக்கிறவங்களை கன்வின்ஸ் பண்றது என் பொறுப்பு. என் வீட்டை விடு, உங்க வீட்ல கன்வின்ஸ் பண்ண சொன்னாலும் நான் ரெடி தான். நீ ஒத்துக்கிட்டல, அது போதும், அது மட்டும் போதும். அம்மா.
ஓகே, அப்புறம் சந்திக்கலாம்.
Okay, bye.
பாய்.
ஒருவேளை நான் பேசுனதெல்லாம் அம்மாக்கு கேட்டுருச்சா என்ன? கிருஷ்ணா, என் காதல சேர்த்து வச்சீங்க. கல்யாணத்துக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுங்க. அம்மா.
கிருஷ்ணா, அக்காக்கு டெலிவரி டேட் கொடுத்துட்டாங்கடா. இந்த வெள்ளிக்கிழமை தான்டா. பாட்டி திரும்பவும் வீட்டுக்கு வராங்க கிருஷ்ணா, நீ சீக்கிரம் வாடா.
சரிம்மா. கிருஷ்ணா, கிரவுண்ட செட் பண்ணி கொடுத்துட்டியே, இனி என் ஆட்டத்தை பாரு.
டேய், நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு பையன், எனக்கு பேரன்.
ஐயோ அண்ணி, உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் சாதாரணமா ஏதாவது சொன்னாலே அது கண்டிப்பா பலிக்கும். அப்படி இருக்கும்போது என் கனவுல எங்க அம்மாவே வந்து சொன்னாங்க, மாற்றமே இல்ல, பொண்ணுதான்.
முதல் குழந்தை பொண்ணா பிறந்ததுனால இந்த வாட்டி கண்டிப்பா பையன் தான் பிறப்பான்.
பிறப்பான், பையன் தான் பிறப்பான்.
பேபி பிறந்திருக்கு, நாங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். 10 நிமிஷத்துல கொண்டு வரோம்.
லட்சுமி தேவி மாப்ள, சுபம் கண்ணு, உனக்கு தங்கச்சி பிறந்திருக்கா.
இந்தாங்க.
அம்மா வந்துட்டியா?
எங்க உங்க அம்மா மாதிரியே இருக்காளே. அடேங்கப்பா, எப்படி பாக்குறா பாரு.
பாரு பாரு, தங்கச்சிய பாருமா.
எனக்கு பேர பிறந்திருக்கான். அடே, உனக்கு பையன் பிறந்திருக்கான். பையன்டா.
ஏமா, பேபின்னு சொன்ன, இப்ப பையனை கொடுத்திருக்க?
ஆமா, பேபின்னு தான் சொன்னேன், பாப்பான்னு சொல்லலையே. பிறந்தது பாய் பேபி தான்.
என்ன பாத்துட்டே இருக்கீங்க? ஸ்வீட் கொடுங்க.
நீங்களும் குழந்தைய தூக்குங்க.
பாத்தீங்களாம்மா?
நல்லா இருக்கா?
அப்படியே இருக்குல்ல?
நம்ம வீட்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஏதோ நடக்க கூடாது நடந்த மாதிரி கணத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்கான் பொண்டாட்டி.
அமிர்தா, எதுக்கு இவ்ளோ கவலைப்படுற? உன் அம்மாவை உன் பேத்தி முகத்துல பாக்கலாம்ல.
செல்லக்குட்டி.
என்னத்த பார்க்க சொல்றீங்க? அவ பிறக்கும் போது எங்க அம்மா உயிரோட தான் இருந்தாங்க. அவ எப்படி எங்க அம்மா ஆவா? சரி சரி, வண்டிக்கு நேரமாச்சு, நீங்க கிளம்புங்க.
சிச்சு மூக்கு முடியெல்லாம் ஒன்ன மாதிரிக்கா. பாரு பாரு பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
என்னடி அமிர்தா, சின்ன பசங்க மாதிரி. ஆமா, இப்ப என்ன குடியா முழுகி போச்சு? எதுவும் சாப்பிடாம கொள்ளாம சோகமா நீ உட்கார்ந்திருக்க.
உங்களுக்கு என்ன, உங்க அம்மா குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல? அம்மா இல்லாத கவலை அம்மாவை இழந்த எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன் பொண்டாட்டிக்கு என்னதான்டா பிரச்சனை? அவங்க அம்மா போயிட்டாங்கன்னா இல்ல நான் இன்னும் உயிரோட இருக்கேன்னா?
கொஞ்சம் சும்மா இருங்கம்மா, எல்லாத்துக்கும் பிரச்சனையை கண்டுபிடிக்க வேண்டியது.
சும்மாவா சொன்னாங்க பொண்டாட்டி தாசன்னு?
எங்க அம்மா எதுக்காக என்னை ஏமாத்துனாங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. செல்ல குட்டிக்கு எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய், ஹலோ. அங்க பாரு, உங்க அக்கா ஹாய் சொல்றா. பாரா பாரா, ஹலோ சொல்லு. Hello hello.
Amrita, உன் அம்மா உன்னை எதுக்கு ஏமாத்த போறாங்க? ஒரு விஷயம் சொல்லு, உங்க அம்மாவுக்கு நம்ம பொண்ணு சைந்தவிய பிடிக்குமா இல்ல கிருஷ்ணாவை பிடிக்குமா?
அம்மாவும் சைந்தவியும் எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கிருஷ்ணாவை தான் உங்களுக்கு பிடிக்கும்.
கிருஷ்ணாக்கு பசங்கன்னா எவ்வளவு பிடிக்கும்னு உங்க அம்மாவுக்கு தான் தெரியும்ல. நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைச்சா இவனுக்கு புள்ளையா பிறக்கணும்னு தானே நினைப்பாங்க. இன்னொரு வீட்டுக்கு சொந்தமான பொண்ணு வயித்துல ஏண்டி அவங்க பிறக்க போறாங்க?
ஊருக்கே தெளிவா யோசனை சொல்றவ நான். எனக்கு நான் இவ்வளவு தப்பா எப்படி யோசிச்சேன்?
பாரு பாரு பாரு, பிருந்தாவை பத்தி சொல்ல இதுதான் கரெக்ட் டைம்.
நமக்கு கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல இன்னைக்குதான் உருப்படியா பேசிருக்கீங்க. கண்ணா, டேய் கண்ணா, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு.
ஏய் ஆ
நம்ம பாட்டி வரேன்னு சொன்னாங்கல்ல, ஆனா எப்போ எப்படின்னு சொல்லலையே.
ஆ
எங்க அம்மாவுக்கு உன்னதாண்டா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
உனக்கு பொண்ணா பிறந்தாதான் அவங்கள நீ நல்லா பாத்துக்குவேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குடா. அதனாலதான் எங்க அம்மா உனக்கு புள்ளையா பிறக்க போறாங்க. நீ வேணா பாரு, நிச்சயமா இது நடக்க போகுது. அடடடம்.
இவனை கிருஷ்ணன்னு நினைச்சா மாமனை பழிவாங்க வந்த கம்சம் மாதிரி தெரியறானே. ஹலோ
கிருஷ்ணா, கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா?
உன் வீட்ல என் ப்ராப்ளம் பத்தி சொன்னியா? அவங்க என்ன சொன்னாங்க?
எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடு.
டேய் கிரி, கண்டிப்பா மேட்ச் ஜெயிக்கணும்டா.
எஸ், மேட்ச்னு இருந்தா ஜெயிக்கணும். ஆனா யாரு ஜெயிப்பாங்கன்னு முடியும் போதுதான் தெரியும்.
மூடிக்கிட்டு ஒழுங்காடுறா.
அங்க என்னடானே என் அம்மா அவங்க அம்மாவே பிறக்க போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்க அவங்களுடைய எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி எதிர்மாறா ஏடா கூடமா இருக்கு. கிருஷ்ணா, என் வாழ்க்கையில இப்படி விளையாடுறியப்பா.
டேய் நில்லு, என்ன ஓவர் போடுறேன்னு சொன்னியா?
Right arm medium fast.
Super ஃபாஸ்டா இருந்தா போடு, இல்லனா கிளம்பிரு.
அரே பாகல்.
டேய்
டேய், நீங்க எல்லாரும் பவுண்டரி கிட்ட போங்க. டேய், நீ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. கிரவுண்டுக்கு வெளிய 2 பேர் இருக்காங்கல்ல.
முதல்ல வாயை மூடிட்டு விளையாடு.
டேய் பாலகானண்டா, டேய் பாலகானண்டா.
இது சிறப்பான சம்பவம் போல இருக்கே. இனி நீ எதுக்கும் பயன்பட மாட்ட, முக்கியமா சம்சாரத்துக்கு பயன்பட மாட்ட.
என் நண்பனுக்கு பட்ட அடியை எனக்கு பட்டதா சொல்லிட்டா ப்ராப்ளத்தை ஈஸியா சால்வ் பண்ணிடலாம்.
வாழ்க்கையில சத்தியத்தை மட்டுமே பேசுற சத்யாவை உனக்காக தவறா யூஸ் பண்ண பாக்குற. உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், வேற வழி இல்ல, போய் சொல்றேன்.
உனக்கு என் ஃபேமிலியை பத்தி தெரியும்ல, ஒத்துக்கவே மாட்டாங்க.
உனக்கு என்ன பத்தி தெரியாதுல்ல? மயக்க மருந்து இல்லாம ஆபரேஷன் பண்ணுவேன், ஊசி இல்லாம தையல் போடுவேன்.
கிருஷ்ணா, இவனையும் நீ தான் காப்பாத்தணும்.
ஒரு எஃபிஷியன்ட் டாக்டரா நான் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். But no use.
ஐயோ, எப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியேடா.
அப்ப என் மாமா இனி பொழைக்க மாட்டாரா?
ஏன் பொழைக்க மாட்டான்? அவன் உயிரோட தான் இருப்பான். என்ன ஒண்ணு, இனிமே யாருக்கும் உயிரை கொடுக்க முடியாது, அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க? கிட்னி ஃபெயிலியரா?
கிட்னி லிவர்லாம் அற்புதமா இருக்கு. உங்க மாமா குழந்தை பெக்க முடியாது.
ஆம்பளை பையன் எப்படிடா குழந்தைய பார்க்க முடியும்? பைத்தியம் பிடிச்சிருக்கா உனக்கு?
டேய், என்னன்னு உண்மையா சொல்லு.
இருங்க இருங்க, இப்ப சொல்லிடுறேன். எல்லா பிரச்சனைக்கும் இதுதான் காரணம். இந்த பால் படாத இடத்துல பட்டதுனால விக்கெட் விழுந்துருச்சு.
அப்படி பார்த்தா நான் சைக்கிள் ஓட்டும் போது எத்தனையோ தடவை எனக்கு கூட தான் அந்த இடத்துல அடிபட்டிருக்கு. நான் பெத்தெடுக்கலையா வயிற மாதிரி பசங்களை?
அப்ப இருந்ததெல்லாம் ஆப்பிரிக்கா வயிறுங்க. ஒரு அடியில ரெண்டு அடியில எத்தனை அடி வேணும்னாலும் தாங்கும். இப்பெல்லாம் made in China, no guarantee.
வேப்பெண்ணையோட 4 எண்ணெயை சேர்த்து மூட்டை கட்டிட்டோம்னா மூணாவது நாள் எழுந்திருச்சு நிக்க போறான்.
மூட்டை கட்ட போறீங்களா? என் அறிவான பாட்டி, இப்ப விஷயம் உங்க பையன் எந்திரிச்சு நிக்கிறது இல்ல, அது இந்த குடும்பம் எந்திரிச்சு நிக்கணும்.
அப்படின்னா அமெரிக்காவுக்கு கூட்டு போலாமா?
Yes doctor. So what is doctor?
Yes, what you said is correct. No use.
No use?
No.
America doctor. அங்க போனாலும் இவர் தான் பாப்பார், இதைத்தான் சொல்லுவார். கொஞ்சம் பெட்டர் இங்கிலீஷ்ல சொல்லுவார், அவ்வளவுதான்.
அம்மா,
ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு டாக்டர். ஸோ நான் ஃபைனலாக என்ன சொல்றேன்னா, நீங்க அமெரிக்கா போனாலும் அமேசான் போனாலும் there no use.
என்ன இது மண்டவோடா இருக்கு? ஆனா அடி
போதும்.
நீ கொஞ்சம் எஜுகேட்டடாவும் அழகாவும் இருக்க. நமக்கு கால்ல அடிபட்டாலும் கையில தான் இன்ஜெக்ஷன் போடுறோம். அதே மாதிரி பட்டது என்னமோ அங்கதான், ஆனா அருந்தது இங்க.
இவன்லாம் ஒரு பெரிய டாக்டர்.
உங்களுக்கு எல்லாம் சொன்னா புரியாதா? உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? உள்ள என் டாக்டர் சர்டிபிகேட் இருக்கு. இவனுக்கு மட்டும் குழந்தை பிறந்துச்சுன்னா என் டாக்டர் சர்டிபிகேட் கிழிச்சு அமேசானுக்கும் அந்தமானுக்கும் போய் காட்டுவாசிகளோட சேர்ந்து ஆ ஜும்பாரி ஜும்பாரி ஹைபா ஹைபான்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி பொழைச்சுக்கிறேன்.
ஊர்ல இருக்கவங்க சும்மாவே பேசுவாங்க. இப்படி ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா அவ்வளவுதான்.
2 நாளைக்கு முன்னாடி பேரன் பிறந்தான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்குள்ளேயே அவங்க இப்படி ஒரு வார்த்தையை கேட்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனைனா நம்ம உதவி பண்ணலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
இனி வம்சம் எங்க விரக்தி அடைய போகுது?
போச்சே. அது ஏதோ கார்டன் சொல்லுவாங்க, அதை வச்சிருந்தா கூட தப்பிச்சிருக்கலாம்.
உங்க அம்மா தான் பிறக்க போறாங்கன்னு நீ எவ்வளவோ கனவு கண்டுகிட்டு இருந்த. அது சரி, அவன் கல்யாணத்துக்கு சரிப்பட்டு வருவானா? நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னத்த பார்க்க போற இந்த கேள்வி?
அட ஆண்டவா, இது என்ன சோதனை?
இது ஏன் இங்கேயே ஒத்து ஒத்து பாக்குது?
அண்ணி, என் பொண்ணுக்கு பக்கத்து வீட்டு பையனை பேசி முடிச்சிருக்கோம்.
என்ன சொல்றீங்க நீங்க? உங்க பொண்ணு என் பையனுக்கு தானே சொன்னீங்கல்ல? நீங்க பார்த்த பையனுக்கு வேலை கூட இல்ல.
வேலை என்ன நீ பெரிய வேலை? இன்னைக்கு இல்லனா நாளைக்கு கிடைக்க போகுது. ஆனா மேட்ச்ல அவுட் ஆன பேட்ஸ்மேனுக்கு மறுபடியும் பேட்டிங் கிடைக்காதுல்ல நீ.
என்னன்னு இவங்க இப்படி பேசுறாங்க? கஷ்டத்துல இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துக்கலனா அப்புறம் எதுக்குன்னு இந்த சொந்த பந்தமெல்லாம்?
ஏதோ சின்னதா ஒரு கஷ்டம்னா நம்மளால தாங்கிக்க முடியும். வாழ்க்கை முழுக்க இருக்கிற கஷ்டத்தை யாருமா தாங்கிப்பாங்க?
வாங்க போலாம்.
என்னங்க பெரிய சம்பந்தம் நம்ம கேட்டோமா அவங்கள? நீங்க போய் அந்த நாராயண் சார் பொண்ணை கேட்டு வாங்க.
அவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாரு.
அப்புறம் என்ன, போய் பேசிடலாம்ல?
அந்த விஷயத்த பேசதான் அவர் வீட்டுக்கு வர வேண்டான்னாரு.
இந்த ஊர்ல குடுக்கலன்னா என்ன, பக்கத்து ஊருக்கு போவோம். என் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கு இனி கல்யாணமே நடக்காதம்மா. நம்ம வேலைக்காரம்மா இருக்காங்கல்ல, அவங்களுடைய பொண்ணை வேணா கேட்கலாமா?
வாய மூடுறா. நம்ம என்ன அவ்வளவு கீழ்த்தனமாவா போயிட்டோம்?
அம்மா அம்மா, நான் உங்க உப்ப தின்னவதான். உங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கலாம். அதுக்காக விஷயம் தெரிஞ்சிருந்தும் என் பொண்ணுக்கு துரோகம் பண்ண முடியாதுல்ல.
என்னையே நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாமா, விட்டுருங்க. நான் அனாதையாவே இருந்துட்டு போறேன்.
டேய் அறிவு கெட்டவனே, என்னடா பேசுற? கல்யாணம் ஆகாதவனே பேச்சுலர்னு சொல்லுவாங்க, அனாதைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓ ஆமால. ஐயோ, இந்த பொண்ணு வேற எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா.
பொண்ணா? எந்த பொண்ணுடா?
உங்ககிட்ட நான் சொல்லல, என் ஆபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணு. நான் எவ்வளவு வேணான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. அப்பவே நான் அவளுக்கு சொன்னேன், எங்களது ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னேன்.
அந்த பொண்ணு பேர் என்ன?
பிருந்தான்னு ஹிந்தி பொண்ணு, தமிழ் தெரியும்.
அது முக்கியம் இல்ல, இந்த விஷயம் அவளுக்கு தெரியுமா?
நல்லாவே தெரியும்.
டேய், இந்த டைம்ல நமக்கு சின்ன பொண்ணு இல்லடா, கல்யாணமாயி டைவர்ஸ் ஆன பொண்ணா இருந்தா கூட பரவாயில்ல. ஏன்டா இப்ப போய் அவள வேண்டாங்கிற?
கிருஷ்ணா, என்ன பாதி கிணறு தாண்ட வச்சுட்ட. நீதான்ப்பா எப்படியாவது மீதி கிணறையும் தாண்ட வைக்கணும். உன்னதான்ப்பா மலை மாதிரி நம்பியிருக்க.
டெல்லி அத்தை வந்துட்டாங்க.
नमस्ते जी।
வணக்கங்க.
मैं आनंद मिश्रा।
நமஸ்காரம்.
वृंदा का डैडी और थे सुनंदा मिश्रा, वृंदा की मम्मी। आप लोग के बारे में थोड़ा बहुत सुना है। कुड़ी ने बताया कि आप लोग ऑर्थोडॉक्स फैमिली से हो।
ஆர்த்தோட்டிக்ஸ்னா அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஆர்த்தோட்டிக்ஸ் இல்ல. ஹை, சுத்தபத்தம் இல்லாம சமையல் கட்டு பக்கமே போக மாட்டோம். Pure organic orthodox family. Hi.
எங்க அம்மா ஹிந்தி வெளுத்து கட்டுறாங்கல்ல.
என்னது குதிரை ஓட்டுற மாதிரி ஹைன்னு சொன்னா ஹிந்தி ஆயிடுமா? நாங்கெல்லாம் ஹிந்தியிலேயே விளையாடுவோம் தெரியுமா?
बहुत साल से दिल्ली में रहते हैं। ब्राह्मण होने के बाद भी घर में नो रेस्ट्रिक्शंस, जैसे चाहे जियो, जो करना है करो। आर्मी में रहते हैं ना, तो हमको पता है लाइफ कैसे जी जाती है।
I know, I know.
என்னடா சொல்றாரு?
ஆர்மில தேசத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு சாங்கி சம்பிரதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா?
हमारी बेटी में प्रॉब्लम है, फिर भी आप उसे एक्सेप्ट कर रहे हो।
அவ என்ன சொல்ல வரான்னா,
I know.
बड़े ओपन माइंडेड हैं जी आप लोग।
அம்மா,
இருடா, அத நான் சொல்றேன். நம்ம பையனுடைய ப்ராப்ளம் தெரிஞ்சும் அவ பொண்ணுக்கு பிடிச்சதுன்னு தெரிஞ்ச உடனே ஒத்துக்கிட்டாளாம். அவங்க ரொம்பவே பிராட் மைண்டடா. ஆப்கோ அச்சா பிராட் மைண்டடே.
சூப்பர் மாமா, ஹிந்தில கிழிக்கிறீங்களே.
ஹிந்திய புழிஞ்சிட்டேன்.
உண்மைய சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு எல்லா பொருத்தும் பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சாலும் புத்திர பாக்கியம் இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. பசங்களை வளர்க்கத்தான் முடியும், அவங்களோட தலையெழுத்த மாத்த முடியாது. இருந்தாலும் குழந்தை வேணும்னு நினைச்சா ஏதாவது ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம்.
இப்ப என் பேரனை பத்தி சொல்லணும்னா, இவன் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கான். சாட்சாத் அந்த ஸ்ரீராமச்சந்திரன் ஜாதகம். ஒரே மனைவி, ஒரே பாணம்.
மாமா, இது ஓபன் பண்றீங்களா? பால வச்சு விளையாடணும்.
இந்த பால் நம்ம வாழ்க்கையில விளையாடுனது போதாதா? இது கூட நீ விளையாட போறியா? தூக்கி போடாத.
கிழவி அமைதியா இரு, கத்தாத.
दामाद जी, ये बॉल का सीक्रेट क्या है जी? तुमको समझ आया?
சொல்றேன் சொல்றேன். இத புடிங்கப்பா. பக்கோடா பக்கடோ.
ये क्या है बेटा?
ओ तांबुला है, एक्सचेंज करे को मैरिज फिक्स होता है। இங்க ட்ரெடிஷனல் है, மாத்துக்கப்பா.
ठीक है।
ஒண்ணுக்கு ஒண்ணு ஜோடி பொருத்தமா இருக்குல்ல?
ஜோடியெல்லாம் ஓகே தான், மூடியில தான் பிரச்சனையே.
ओ स्त्री है ना, मेरा पति है, हम उसको पत्नी है। ए नंबर 1 मेरा बेटा है, नंबर 2 ओ बेटी अंदर सो रहे हैं।
ஐயோ உளறீங்க, நான் தான் பேட்டி, தம்பி தான் பேட்டா. நீங்க எல்லாத்தையும் மாத்தி சொல்றீங்க.
ए इंटेलिजेंट मेरा जैसा है, நீ வெளிய விளையாடிங்க வராத.
हमारी बेटी में प्रॉब्लम है, हमारी बेटी में प्रॉब्लम है।
என்ன மாமா?
ஹிந்தி தெரிஞ்சவன் நான் ஒருத்தன் இங்க இருக்கேன்றதையே மறந்துட்டியே மச்சான். நல்லா மாட்டிக்கிட்ட.
ஆ கரெக்ட் மாமா, மாட்டிக்கிட்டோம் தான்.
டேய் மாட்டிக்கிட்டோம் இல்ல, மாட்டிக்கிட்ட. அதுவும் நீ மாட்டிக்கிட்ட.
ஆமா மாமா, அதத்தான் நானும் சொல்றேன். மாட்டிக்கிட்டேன் கிடையாது, தெளிவா சொல்ற கேளுங்க, மாட்டிக்கிட்டோம்.
You mean மாட்டிக்கிட்டோம்?
நீங்க ஒவ்வொரு முறையும் அழுத்தி அழுத்தி சொல்லும்போது எனக்கு டவுட் வந்துச்சு மாமா. டின்னருக்கு வரியா லஞ்சுக்கு வரியான்னு கேட்டீங்கல்ல, கேஎஃப்சினா என்ன மாமா? காரைக்குடி புளிச்சக்கீரை சட்னியா? அப்பவே எனக்கு மேல டவுட் வந்துச்சு மாமா. இப்ப மாட்டிக்கிட்டியே.
காம்ப்ரமைஸ். உன் விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், என் விஷயத்தையும் யார்கிட்டயும் சொல்லிடாத.
दारू का मजा तो ऐसे टाइम पर है।
Cheers.
मजा आ गया।
ஐயோ சாராயமா? இதெல்லாம் எங்களுக்கு சுத்தமா பழக்கமே இல்ல.
अरे ऐसे मौके पर दो तीन पैग मार लेना चाहिए।
அந்த பகவான் குறை வச்சாலும் அழகான பொண்ணை தான் கொடுத்திருக்கான்.
என்ன இது? என்ன நீ பால் குடிக்கிற குழந்தையா?
ஏன் குடிக்க கூடாதா? வா.
ஐயோ பகவானே, உங்களுக்கு இறக்கமே கிடையாதா? எப்படிப்பட்ட தண்டனையை கொடுத்துட்டீங்களே.
ஒரு நிமிஷம், நான் வந்துடுறேன்.
விளையாடிட்டு இருக்காங்களே, அவனுங்க யாரும் உங்க கண்ணுக்கு தெரியலையா? என் பேர புள்ளதான் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சானா? ஒரு
கிழவி சைலண்டா நான் ஈவென்ட் நடத்தலாம்னு பார்த்தா இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க. ஏய் கிழவி, இப்ப என்ன ஆச்சு?
டேய், பால் கிளாஸ் எடுத்துட்டு போய் நீ என்னடா செய்ய போற? ஐயோ,
குழந்தைங்க மட்டும் தான் பிறக்க மாட்டாங்களா, மத்தது எல்லாமே நடக்கும்.
மத்ததெல்லாம் ஓகே தானா? அப்புறம் என்னடா உன் இஷ்டப்படி செய்.
இன்னொரு முறை சத்தம் போட்டு பாரு, உன்னை தாத்தா கிட்டே அனுப்பிடுறேன்.
நிஜமாவே குழந்தைங்க தேவையில்லையா? இது உனக்கு கஷ்டமா இல்லையா? எனக்காக அப்படி சொல்ற, ஆனா எல்லாருக்கும் இருக்கும் அவங்கவுங்க குழந்தைய தூக்கி கொஞ்சணும்னு.
இல்லைன்னு சொல்லல, ஆனா நாம அதுக்கு ஒரு ஆப்ஷன் யோசிச்சோம்ல. நீ ஏன் நெகட்டிவா பாக்குற? அதுலயும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு.
எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம், உனக்கு தெரியும்ல. தினமும் மெடிக்கல் ஷாப்புக்கு போய் காண்டம்ஸ் எப்படி வாங்குறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போதான் தேவையில்லையே. இது பாசிட்டிவான விஷயம் தானே? என்ன?
நான் சொர்க்கத்தின் வெண்ணிலா, என் வெட்கங்கள் கண்ணிலா, உன் தோளிலே நான் சாயவே சல்லாபம் தான் வினோதமே. நீ என்னொட்டும் உறவா, நான் மதன நிலவா, சொல்லாமலே என்னோடுதான் யுத்தம் நீயே தான் செய்வாயடா.
நோகாமலே நீ என்னில் தானாக முத்தத்தை வார்ப்பாயடி. என் எண்ணம் போல் சல்லாபம் செய்தேதான் அங்கங்கள் வேர்ப்பாயடி.
ஹே உறக்கமன்றியே மயக்கம் என்னையே கிறக்குகின்றதோ, ஹே தயக்கமின்றியே தழுவிக் கொள்ளவே இணக்கம் இல்லையோ.
நீ சொல்வதெல்லாம் நானும் சொல்லவோ, நான் உன்னிடத்தில் ஆசை கொள்ளவோ.
நான் உந்தன் நெஞ்சோடு தானே, நீ எந்தன் கண்ணோடுதான், சந்தோஷம் என்றென்றும் நம்மைத்தானே சேரும்.
அனல் மீதிலே மெழுகாகினே ஒரு பார்வையில் மனம் பழுதாகுமே.
Meet her babies. Careful.
செமையா இருக்கே, யார் கொடுத்தா?
நமக்கு இல்லாதது நமக்கு வேணும்னு தோணிட்டு இருக்கு.
ஹே உறக்கமன்றியே மயக்கம் என்னையே கிறக்குகின்றதோ. ஹே தயக்கமின்றியே தழுவிக் கொள்ளவே இணக்கம் இல்லையோ.
அம்மா நீங்களா? எப்பம்மா வந்தீங்க? வாங்க வாங்க. என்ன வெளியவே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வரலையா?
உள்ள வான்னு கூப்பிட்டுட்டு எதுக்குடா கதவை மூடிட்டு போன?
அது யாரும் நினைச்சு நான் இடது கையில கதவை திறந்தேன். ஆனா நீங்க இல்ல, அதான் கைய மாத்திக்கிட்டு.
கைய மாத்தி திறக்க இவ்வளவு நேரம் ஆகுமா?
கிழவி உனக்கு ஒரு கும்பிடு, உள்ள வா.
மருமக பொண்ணுங்கடா.
அவளா? அவ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா. பூஜை.
அது சரி, பூஜா எங்க இருக்கு?
அதுக்கு என்ன அவசரம்? முதல்ல போய் குளிச்சிட்டு வாங்க. எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க. வா பாட்டி,
அம்மா போங்கம்மா.
ஏன்டா வந்ததுல இருந்து எங்களை இவ்வளவு பதட்டப்படுத்திட்டு இருக்க?
வா, வாங்கம்மா.
எங்களை நீயே குளிப்பாட்டி விட்டுருவியா என்ன?
பூஜார ஆல் இன் ஒன் பாருங்க, எல்லாருமே இருப்பாங்க. Monday Sita Raman, Tuesday Anjaneyar, Wednesday Vishnu, அப்புறம் வியாழன்.
டேய் கிருஷ்ணாச்சாரி, நம்ம ஊர்ல இருந்து தேங்காய் கொண்டு வந்திருக்கேன், எங்க உடைக்கட்டும்?
என் தலையில உடை.
ஐயோ, ஒரே ஒரு பையன், அதுவும் இல்லாம உனக்கு
இதெல்லாம் உடைக்கணும்னு அவசியம் இல்ல. இப்படி தட்டினா போதும், மணி அடிக்கும், பிரசாதம் கொடுக்கும்.
எல்லாம் அது பண்ணிட்டா நமக்கு என்ன வேலை?
சார்ஜ் போடணும்ல.
அதுக்குதான் நாமளா?
கிருஷ்ணா, காஃபி.
இவ என்ன கீழே எதுவும் போடாம வரா?
ஆண்டி, எப்போ வந்தீங்க?
நீ பூஜை பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துட்டோம்.
நீ ஏன் சொல்லல?
இதோ இப்ப வந்துடுறோமா, போலாம் வா. அம்மாவுக்கு காஃபி போடணும், வா வா. ப்ளீஸ்டா, ஒரு 2 days அவங்க எல்லாரும் போட்டு நான் எல்லாத்தையும் மாத்திடுறேன்.
டேய், என்னடா இதெல்லாம்?
என்னாச்சுமா? இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. இந்த மாதிரி மீன் வீட்ல இருந்தா அதிர்ஷ்டமா. ஆமா, மீனுங்கிறது என்ன, லட்சுமி தேவிக்கு சமானம் இல்ல?
யாராவது இத லட்சுமியோட ஒப்பிடுவாங்களா? ஷோ, முதல்ல இதை எடுத்துட்டு போய் அந்த வராண்டால வை. டேய், எடுத்துட்டு போடா.
இதை எடுத்துட்டு போறேன்.
இன்னும் கொஞ்சம் வைக்கமா?
அவசர அவசரமா சாப்பிடக்கூடாது, உடம்புல ஒட்டாது.
இல்ல ஆண்டி, ஆபீஸ்க்கு லேட் ஆகும்.
இந்த ஆண்டி பாண்டி எல்லாம் வேண்டாம், லட்சணமா அத்தைன்னு கூப்பிடு.
சரிங்க அத்தை. ம், கிளம்புறேன், போறேன்.
ஓகே பாய்.
இத பாரு, அப்படி சொல்லக்கூடாது, போயிட்டு வரேன்னு சொல்லணும்.
ம்
இந்த பொண்ணுக்கு அ ஆ இ ஈலேந்து எல்லாம் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும் போல இருக்கு.
ஏண்டா ராத்திரி 8 மணி ஆக போகுது, இந்த நேரத்துல ஆபீஸ்க்கு போறேங்கிற?
எங்களோட அமெரிக்கன் கம்பெனிமா, நைட் ஷிஃப்ட் கூட இருக்கும்.
நம்ம குடும்பத்துல பொண்ணுங்கெல்லாம் வேலைக்கே போக மாட்டாங்க, அதுவும் நடுராத்திரில வேலைக்கு போறான்னு சொல்றியடா கருமம்.
வேற என்ன பண்ண சொல்றீங்க? உங்களை மாதிரி வெட்டியா வீட்ல உட்காந்துருக்க சொல்றீங்களா? தின்னுங்க.
சும்மா இருடா. அம்மா, இவங்கிட்ட எல்லாம் நீங்க பேசாதீங்க, சாப்பிடுங்க.
டே கண்ணா, கண்ணா, டைம் 12 ஆக போகுதுடா, இன்னும் உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரலையே.
அவ வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் தாம்மா வருவா. நீங்க தூங்குங்க.
Vrinda, आपका mobile.
Thank you. Bye bye.
Bye.
இப்படி வாம்மா, இப்படி வா,
ம்.
இப்ப போமா உள்ள.
உள்ள போமா.